Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் வங்கி அட்டை பாவனையாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சந்தையில் அதிகரித்துள்ள முட்டையின் விலை எழுந்துள்ள குற்றச்சாட்டு. இலங்கையில் முடங்கிய விமான சேவைகள் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விடுத்துள்ள அறிவிப்பு. யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற பேருந்து விபத்து, முப்பதுக்கு மேற்பட்டோர் படுகாயம். தேர்தல் கால வாக்குறுதிகள் யாழ்ப்பாணத்தில் கையெழுத்து பெறும் நடவடிக்கை. தகவல் தொழில்நுட்பத்துறை முடக்கம் இலங்கையிலும் பாதிப்பு. மின் கட்டணம் மற்றும் சமையல் எரிவாயு விலை குறைப்பில் மோசடி. முன்னணி பாடசாலை இணையதளங்கள் மீதான சைபர் தாக்குதல். வானமே இடிந்து விழுந்தாலும் ஜனாதிபதி தேர்தல் நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது, மஹிந்த தேசப்பிரிய தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் தமது வங்கி அட்டையின் கடவுச்சொல் மற்றும் வங்கி கணக்கு தரவுகளின் பாதுகாப்பு தொடர்பில் அறிந்திருக்கவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த தகவலை லங்கா பே தனியார் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சன்ன டி சில்வா தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் மேற்பார்வையின் கீழ் நிறுவப்பட்ட குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பிற்கு அமைய இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக மக்கள் தொடர்ந்து பல்வேறு மோசடிகளில் சிக்கி பணத்தை இழக்க நேரிடுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நிதி மோசடிகளில் சிக்கியவர்களில் பெரும்பான்மையானவர்கள் தமது வங்கி கணக்கு தகவல்களை மிக இலகுவாக வெளித்தரப்பினருக்கு வழங்கியுள்ளனர். இதன் காரணமாகவே நிதி மோசடிகள் இடம்பெறுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் நாளாந்தம் அதிகரித்து வருகிறது. பல்வேறு டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் வங்கி கணக்கு தகவல் மற்றும் ரகசிய எண்களை கூட பரிமாறி நிதி மோசடிக்குள்ளானவர்கள் உள்ளதாகவும் லங்கா பே தனியார் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் தெரிவித்துள்ளார். முட்டையொன்றின் மூலம் உற்பத்தியாளர்கள் இருபத்தைந்து ரூபாய் நியாயமற்ற லாபத்தினை பெறுவதாக முட்டை வர்த்தக சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் முட்டையொன்றை உற்பத்தி செய்வதற்கு சுமார் இருபது ரூபாய் செலவிடப்படுவதாகவும் பண்ணைகளில் இருந்து மொத்த வியாபாரிகளுக்கு நாற்பத்தைந்து ரூபாய் தொடக்கம் ஐம்பது ரூபாய் வரையான விலையில் முட்டை விநியோகிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் தற்போது சந்தையில் முட்டையொன்றின் விலை ஐம்பது ரூபாவை தாண்டியுள்ளதாக முட்டை வர்த்தக சங்கத்தின் தலைவர் அனுர மாரசிங்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் ஆன்லைன் முன்பதிவு சேவைகள் முழுமையாக வழமைக்கு திரும்பியுள்ளதாக ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் இணைய சேவைகள் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் சீரமைக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மூன்றாம் தரப்பு சேவை வழங்குனர்களின் உலகளாவிய செயலிழப்பு காரணமாக விமானத்தின் ஆன்லைன் முன்பதிவு சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. உலகளாவிய தொழில்நுட்ப செயலிழப்பு காரணமாக உலகம் முழுவதிலும் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது ஏழு மூன்று மூன்று ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது என்ற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப செயலிழப்பு காரணமாக பல விமான நிலையங்கள், பங்கு பரிவர்த்தனை முகவரங்கள், பிரபல வர்த்தக நிலையங்கள் என்பன முடங்கியமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று மூதூர் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் கங்கை பாலத்துக்கு அருகில் கீழே விழுந்து பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் காயமடைந்தவர்கள் மூதூர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். தேர்தல் காலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்படும் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என கோரி கையெழுத்து பெறும் வேலை திட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பொது மக்களிடம் கையெழுத்துக்கள் பெறப்பட்டன. தேர்தல் காலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்படும் கோரிக்கைகள் வழக்கமாக நிறைவேற்றப்படுவது இல்லை. அவ்வாறான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான சட்டம் மூலம் ஒன்று பாராளுமன்றத்தில் இயற்றப்பட வேண்டும் என கோரியே கையெழுத்துக்கள் பெறப்பட்டன. அதேவேளை இந்த கையெழுத்து போராட்டம் பதினேழு மாவட்டங்களில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. உலகளாவிய ரீதியாக தகவல் தொழில்நுட்பத்துறை முடங்கியதன் விளைவாக இலங்கையிலுள்ள சில தனியார் துறை நிறுவனங்கள் பாதிப்படைந்துள்ளன. நிலைமையை வழமைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் உலகளாவிய ரீதியாக தகவல் தொழில்நுட்பத்துறை முடங்கியதன் விளைவாக பல நாடுகளில் விமான சேவைகள், ஊடகங்கள் மற்றும் வங்கிகள் உள்ளிட்ட துறைகள் ஸ்தம்பித்துள்ளன. விமான சேவை கணனி கட்டமைப்பு பாதிக்கப்பட்டதன் காரணமாக பல நாடுகளின் விமான நிலையங்கள் மூடப்பட்டு பல விமானங்கள் தரையிறக்கப்பட்டுள்ளன. அத்துடன் அதேக நாடு அத்துடன் அநேக நாடுகளில் வங்கி சேவைகள் பாதிப்படைந்துள்ளதுடன் இது தொடர்பில் வாடிக்கையாளர்களை அறிவுறுத்தும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மின்கட்டணம், சமையல் எரிவாயு போன்றவற்றின் விலை குறைப்பின் பிரதிபலன் நுகர்வோரை சென்றடைகின்றதா என்பது தொடர்பில் ஆராயும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் டி ஐ உடுவர இதனை தெரிவித்துள்ளார். மக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளை ஆராய்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள ஏழு முன்னணி பாடசாலைகளின் இணையதளங்கள் மீதான சைபர் தாக்குதல் தொடர்பில் கணனி அவசர தயார் நிலை குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சில இணையதளங்கள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் கணனி அவசர தயார் நிலை குழு சிரேஷ்ட பொறியியலாளர் சாருகா தமனுபுல தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சைபர் தாக்குதலுக்குள்ளான பாடசாலைகள் தொடர்பில் கல்வி அமைச்சரிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையில் வானமே இடிந்து விழுந்தாலும் செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் திகதி உள்ளிட்ட தேர்தல் அறிவிப்பை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வெளியிடவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்போது தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அனைவரும் வாக்களிக்க வசதியான நாளை அறிவிக்கும் பணி நடைபெற்று வருவதாக ஆணையம் கூறுகிறது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் திகதி பற்றி தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலுக்கு உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்காவிடின் வானமே இடிந்து விழுந்தாலும் ஜனாதிபதி தேர்தல் நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் அக்டோபர் பதினேழுக்கு முன்னர் நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. எனினும் செப்டம்பர் பதினேழு ஜனாதிபதி தேர்தல் நடக்காது. ஏனெனில் செப்டம்பர் பதினேழு போயா தினம் என்பதால் பதினெட்டு பத்தொன்பதாம் திகதிகளில் தேர்தல் இடம்பெறாது. எனவே செப்டம்பர் பத்தொன்பதாம் திகதிக்கு பின்னர் தான் பெரும்பாலும் தேர்தல் நடத்தப்படும் என அவர் தெரிவித்தார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.